ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம் தேவன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வியாதிகளையும் சுமந்து தீர்த்திருக்கிறதுனால அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம சந்தோஷமா இருக்கலாம். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு நோய்கள், எவ்வளவு அழிவுகள், எவ்வளவு கொள்ளை நோய்கள் வந்தாலும் நம்மை குணப்படுத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். நம்ம சுகமாக்கிற வைத்தியர் இருக்கிறார். அவர் சொல்றாரு பாருங்க, இதோ என் தழும்புகளால் நீ சுகமானாய். நீங்க சொல்லணும் டெய்லி, அவர் தழும்புகளால் நான் சுகமானேன். இப்படி சுகம்ங்கிறது வந்து சரீரத்துல மட்டும் இல்லைங்க, ஆவியில, ஆத்துமாவுல எல்லாவற்றையும் நமக்கு சுகத்தை கொடுத்து நம்மளை முழுமையடை செய்து வாழ வைக்கிறவர். அதனாலதான் அவர் பேரு யெகோவா ரஃபா. ஹல்லேலூயா. அவர் பேர் என்ன? யெகோவா ரஃபா. அவருக்கு ஆயிரம் ஆயிரம் நாமங்கள். அதுல முக்கியமான ஒரு நாமம் யெகோவா ரஃபா. யெகோவா ரஃபான்னு அந்த லார்ட் who heals. எப்படி நம்மளை ஹீல் பண்றாரு? அவருடைய வல்லமையால, அவருடைய அன்பால நம்மளை இடைக்கட்டி நம்மளை என்ன பண்றாரு? காயம் கட்டி நம்மளை ஆற்றி தேற்றி நடத்துகிறாரு. யெகோவா அப்படின்னு ஹீப்ரூல பாருங்க, தேவனை குறிக்கிற ஒரு அருமையான வேர்டா இருக்கு. The existing one. அவர் வந்து இருக்கிறவராக இருக்கிறாருங்கிறத காமிக்கிறது. அவர் சர்வ வல்லவருங்கிறதை காமிக்கிறது. அவர் வந்து அவர் எந்த விதத்திலும் அவருக்கு இடையே இல்லை, தடையே இல்லை, அவர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஒருத்தர் அப்படிங்கிறத காமிக்கிறது. அதுல குறிப்பா அந்த ரஃபா அப்படிங்கிற வேர்டு எதுல இருந்து வருது, இதுக்கு என்ன மீனிங்? அதுவுமே பார்த்தீங்கன்னா ஹீப்ரூல ரஃபா அப்படிங்கிறதுக்கு டு ரெஸ்டோர் அப்படின்னு, மறுபடியும் நம்மளை ரெஸ்டோர் பண்றவர், மறுபடியும் நம்மளை புதுப்பிக்கிறவர், இல்லைன்னா டு ஹீல் அப்படி சொல்லலாம், மறுபடியும் நம்மளை என்ன பண்ற சுகப்படுத்திக்கிறவர், அல்லது to make healthful in Hebrew. ஹீப்ரூல எப்படி வருது? டு மேக் ஹெல்த்ஃபுல் அப்படின்னா என்ன? மறுபடியும் நம்மளை சுகப்படுத்தி பலப்படுத்தி நம்மளை நல்லா புஷ்டியாக்கி நம்மளை வாழ வைக்கிறவர் தான் இந்த யெகோவா ரஃபா, ஜெகோவா ரஃபா என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட தேவன் தான் நம் தேவன். இங்கே யாத்ராகமம்ல பாருங்க, இந்த யெகோவா ரஃபா அப்படிங்கிற பேர் மொத மொத தேவனு தன்னை யாருங்கிறத வெளிப்படுத்துறாரு. அங்க பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் அதிகாரத்துல இஸ்ரேல் மக்களை வந்து செங்கடலை கடந்து கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கடுத்து பாருங்க, அவங்க மாறாங்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. மாறா அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்க தண்ணீர் குடிக்கும் போது ரொம்ப வந்து கசப்பா இருக்குது. ஏன்னா அது வந்து அந்த செங்கடலுடைய தண்ணி தான் அங்கே வருது. அது ஓவரா உப்பு இருக்கும் போது அது சாப்பிடும் போது அப்படிதான் இருக்கும், வாயில வச்சாலே துப்புற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு கூட தெரியும் இல்லையா, கடல் தண்ணி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இங்கே கசப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஓவரா அந்த அந்த சால்ட்னஸ் போகும்போது அது அப்படிதான் பிரியம் இல்லாத ஒன்றாக இருக்கும், பிட்டர்னஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ அந்த இடத்துல மக்கள்லாம் பாருங்க ரொம்ப எரிச்சல் அடைகிறாங்க. ஏன் அவங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை அப்படி சொல்லிட்டு. பாருங்க, அந்த மக்களுக்கு கொஞ்சம் கூட இவ்வளோ தூரம் அற்புதம் செய்து நம்மளை செங்கடலை பிளந்து நடத்திட்டு வந்த தேவன் இதை தரமாட்டாரா நம்பிக்கை இல்லை. மோசையை போட்டு பாட படுத்துறாங்க. மோசையை போய் தேவன்கிட்ட கேட்குறாரு. உடனே தேவன் பாருங்க ஒரு மரத்தை காமிச்சு அந்த குச்சியை எடுத்து தண்ணியில போடுங்கிறாரு. மறுபடியும் அது குடிக்கக்கூடிய தண்ணியா அழகா மதுரமா மாறிடுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பதினாறு பதினஞ்சுல ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு.
அப்ப தேவன் அவங்க வந்து அவங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இருபத்தி ஆறுல நான் சொல்ற விஷயங்களை கை கொண்டு, என் கட்டளைகளை கை கொண்டு, என் வார்த்தைக்கு கீழ்ப்படுத்தி நீங்க இருந்தீங்கன்னா எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த வியாதியும் உங்களுக்கு வராது. ஏனென்றால் எல்லாமே கீழ்ப்படியாமையில தான் பாருங்க எல்லா பிரச்சனைகளும் வருது. அப்ப நீ கீழ்ப்படிந்தால் எகிப்து மக்களை போல நீ என்ன பண்ண தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்க தேவனை ஏற்றுக்கொள்ளாதனாலதான் அவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. அதே இவங்க தேவனை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு அவரோட வார்த்தை கீழ்ப்படியாம அந்த முரட்டாட்டத்துல போகும்போது ஆட்டோமேட்டிக் அவங்களும் பாருங்க தேவன் விட்டு போயிடுறாங்க. அப்ப தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும். அந்த இடத்துலதான் சொல்றாரு, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இருபத்தி ஆறு லாஸ்ட்ல பாருங்க. அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, ஏலிம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல பன்னிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்குறாங்க. பாருங்க, தேவன் நம்மளை ஒவ்வொரு இடத்துலையும் அழகா நடத்துகிறவரா இருக்கிறாரு. நம்மளை சுகப்படுத்தி ஒரு செழிப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போறவரா இருக்காங்க. அதுக்கு நடுவுல இந்த கசப்பு, இந்த முறுமுறுப்பு, இதெல்லாம் கூட சில நேரங்கள் மாம்ச சிந்தனைகள் மாதிரி வந்துருது. சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை மட்டும் சுகமாக்குகிற யெகோவா ரஃபா இல்லைங்க. உங்களுடைய இருதயத்துல, உங்களுடைய ஆவியில, உங்களுடைய எண்ணங்கள்ல இருக்கிற எந்த அசுத்தமா இருந்தாலும், எந்த விரோதமான தேவனுக்கு விரோதமான காரியமா இருந்தாலும், உங்களை கெடுக்கிற விஷயமா இருந்தாலும் அங்கேயும் பூர்ண சுகத்தை தருகிறவர் தான் யெகோவா ரஃபா. ஆகவே இந்த யெகோவா ரஃபாட்ட முழுமையா ஒப்பு கொடுங்க. நீங்கள் உங்களுடைய இருதயத்தை தேவனை முழுமையாக நம்புகிற மாற்றுங்க. உங்களுக்கு சுகம் நிச்சயம். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த நேரத்திலும் இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் அப்பா இருதயத்துல குணப்படட்டும், சிந்தையில குணப்படட்டும், சரீரத்துல குணப்படட்டும், எல்லாவற்றிலும் குணப்பட்டு நீடி ஆயுளோட சுகத்தோடு பலத்தோடு வாழ்ந்திருக்கட்டும், மகிமைப்படுத்தட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.